எல்லாருக்கும் வணக்கம். Welcome memes create. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வருஷம் 2025 அதிக எதிர்பார்ப்புள்ள நிறைய படங்கள் வருது. அதுலேயும் மாதத்துக்கு 2 பெரிய படங்கள் வருது. இதில் எந்த படம் 1000 கோடி அடிக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பிப்ரவரி மந்த்லேருந்து அக்டோபர் மந்த் வரையும் வரப்போகிற பெரிய படங்களோட லிஸ்ட்டை பார்த்துடலாம். பிப்ரவரி 6 அஜித்குமார் அவர்களோட vidaamuyarchi வரப்போகுது. பிப்ரவரி 21 தனுஷ் அவர்களோட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபமும் பிரதீப் ரங்கநாதனோட டிராகன் படமும் வரப்போகுது. மார்ச் மாதம் வரப்போகிற படங்கள். மார்ச் மாதம் ஜிவி பிரகாஷ் அவர்களோட கிங்ஸ்டன் படம் வரப்போகுது. விக்ரம் அவர்களோட வீரதீர சூரன் பாகம் 2 மார்ச் 27 வரப்போகுது. ரவி மோகன் அவர்களோட ஜீனி மார்ச் மாதம் வரப்போகுது. ஏப்ரல் மாதம் வரப்போகிற படங்கள். தனுஷ் அவர்களோட இட்லி கடை ஏப்ரல் 10 வரப்போகுது. அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 வரப்போகுது. மே மாதம் வரப்போகிற படங்கள். மே 1 சூர்யா அவர்களோட ரெட்ரோ வரப்போகுது. விஜய் சேதுபதி அவர்களோட ட்ரெயின் மே மாதம் வரப்போகுது. சந்தானம் அவர்களோட டிடி நெக்ஸ்ட் லெவல் மே மாதம் வரப்போகுது. சூரி அவர்களோட மாமன் மே மாதம் வரப்போகுது. ஜூன் மாதம் வரப்போகிற படங்கள். கமல்ஹாசன் அவர்களோட தக் லைஃப் ஜூன் 5 வரப்போகுது. ஜூன் 6 ஜூலை மாதம் வரப்போகிற படங்கள். ஜூலை மாதம் தனுஷ் அவர்களோட பர்த்டேயை முன்னிட்டு குபேரா படம் வர வாய்ப்பு இருக்குது. கார்த்தி அவர்களோட வா வாத்தியாரே ஜூன் 6 ஜூலை ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. பிரதீப் ரங்கநாதன் அவர்களோட எல்ஐகே லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த படம் ஜூன் 6 ஜூலையில் ரிலீஸ் ஆக போகுது. ஆகஸ்ட் மாதம் வரப்போகிற படங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கூலி படம் ஆகஸ்ட் மாதம் வரப்போகுது. SK23 இந்த படமும் ஆகஸ்ட் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் மாதம் வரப்போகிற படங்கள். ஆர்ஜே பாலாஜி அவர்கள் டைரக்ஷனில் சூர்யா அவர்கள் நடிச்சுக்கிட்டே இருக்கிற சூர்யா 45 இந்த படம் செப்டம்பர் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசியாக அக்டோபர் மாதம் வரப்போகிற படங்களை பார்த்துடலாம். தளபதி விஜய் அவர்களோட தளபதி 69 படம் அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு வரப்போகுது. கார்த்தி அவர்களோட சர்தார் 2 இந்த படமும் அக்டோபர் மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இந்த லிஸ்ட்டில் சொன்ன எல்லா படங்களும் தான் இந்த வருஷம் 2025 அதிக எதிர்பார்ப்போடு வரப்போகிற படங்கள். இதில் எந்த படங்கள் 1000 கோடி அடிக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் நான் சொன்ன படங்கள் இவ்வளோ தான். இன்னும் நிறையா படங்கள் இருக்குது. இன்னும் ரிலீஸ் டேட்டே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் நிறையா படங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இந்த லிஸ்ட்டில் நான் சொன்ன படங்கள்லாம் சொன்ன டேட்டில் வருதா, எந்த படம் 1000 கோடி அடிக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Memes Create சேனலை லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.